இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் கிட்ட நிஞ்சா ட்ரைனிங் எடுத்துட்டு இருப்பான். அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்க ஒரு உட்டன் பலகை மேலே நடக்க சொல்லிட்டு இருக்காரு. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதில் இருக்க ஒரு பீஸில் ஏதாவது ஒரு பீஸில் தெரியாமல் கால் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த உட்டன் பீஸ்ல இருந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அதில் சவுண்டு வராமல் கரெக்டாக நடந்தால் மட்டும்தான் அவன் அந்த டெஸ்ட்டில் வின் பண்ண மாதிரி அர்த்தம். இவன் நடந்துட்டு இருக்கும்போது தெரியாமல் ஒரு தப்பான பீஸ் மேலே காலை வச்சிடறான். இவன் காலை வச்ச உடனே உடனே அதுலேருந்து சத்தமும் வர ஆரம்பிச்சிருது. இப்போ அந்த மாஸ்டர் அங்கேருந்து எழுந்து வந்து அந்த சின்ன பையனோட காலில் குச்சியை வச்சு ஓங்கி அடிக்கிறாரு. இவன் காலில் இருந்து இப்போ ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி ரெண்டு காலையும் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனை நடக்க சொல்றாரு. இப்போ அந்த பையன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடக்கிறான் ரத்தத்தோடய. அன்னைக்கு நைட் அவன் படுத்திருக்கும் போது அவனுக்கு சுத்தமாக தூக்கமே வரல. ஏன்னா அந்த காயம் அவனுக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போன்னு பார்த்து அங்கே இருக்க ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனுக்கு காயத்துக்கு மருந்து போட்டு விடுறா. இப்போ இந்த பொண்ணு வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு தான் இவனுமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் என்ன பண்றாங்க, இங்க ரொம்பவே கஷ்டமா இருக்குது, இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கு பிளான் பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு மட்டும் அங்க இருக்கவங்க கிட்ட மாட்டிக்கிறா. இப்போ இந்த பொண்ணு அங்க இருக்க ரூல்ஸுக்கு அகேன்ஸ்டா பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கத்தியால குத்தி கொலை பண்ணிடுறாங்க. இவன் எப்படியோ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறான். வெளியே வந்துட்டு இவனுக்கு இவனாவே பிராக்டிஸ் கொடுத்துக்கிறான். கடைசியில இவன் ஒரு பெரிய நிஞ்சாவா மாறிடுறான். எந்த அளவுக்கு அப்படின்னா, இவன் ஒரு முறை எனிமியோட சண்டை போட வந்திருப்பான். அப்போன்னு பார்த்து அவனுங்க எல்லாருமே இவனை துப்பாக்கியால ஷூட் பண்ணுவாங்க. ஆனா அவனுங்களால இவனை கண்ணில் கூட பார்க்கவே முடியாது. ஆனா இவன் மட்டும் அவனுங்க எல்லாரையும் கத்தியால துண்டு துண்டா வெட்டி கொலை பண்ணிட்டு இருப்பான்.